ஹாய் கைஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா 2 டேஸில் நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறதான் ஒரு vlog-ஆக பார்க்க போகிறீங்க. அன்றைக்கி நாட்டுக்கோழி எடுத்து சமைக்கிறதா பிளான் இருந்துச்சு. என் தம்பிக்கு சிக்கன்னா நார்மல் சிக்கன்னா ஓகே, அதை எடுத்துகிட்டு வந்துடுவான். நாட்டுக்கோழிக்கு வந்து அவ்வளோவா அவனுக்கு தெரியாது எப்படி எடுக்கணும். எனக்கே தெரியாது தான், ஆனால் என்னை விட அவன் மோசம். அதனால் நானும் போகலாம் அப்படின்ட்டு இருந்துச்சு. நாங்கள் ரிச்சி எந்திரிக்கிறதுக்குள்ளே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் பார்த்தோம். ஆனால் வந்து அவங்க பைக்கை வெளி வீட்டில் நிப்பாட்டிருந்தோம் வீட்டுக்குள்ளே. அதை வெளியே எடுக்கிற சவுண்டில் மேடம் எந்திரிச்சிட்டாங்க. சரி அவங்களையும் கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு அவங்களையும் கூட்டிகிட்டு வந்தாச்சு.
அப்புறம் பயப்படுற பயப்படுது.
பக்கத்து கடையில் வந்து இந்த முயல், காடை, கௌதாரிலாம் வச்சுருந்தாங்க. அதையும் போய் பார்க்கணுன்னு சொல்லிட்டாங்க. முயல் வந்து ரொம்ப பார்த்ததே இல்லை, ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதனால் முயலையும் போய் காமிச்சிட்டு வந்தாச்சு. அன்றைக்கி ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நடந்துச்சு. சிக்கன் வெட்ட சொல்லிவிட்டு நானும் ரிஜுவும் பருத்தி பால் வாங்கிட்டு சிறுவர் பூங்கா தான் பக்கத்தில், அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். என் தம்பி சிக்கன் வாங்கிட்டு வரும்போதே வா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே வந்தான். என்னன்னு பார்த்தா செயினை காணாமா. நாங்கள் வர வழியில் மேரத்தான் வேறு ஓடிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு 15 நிமிஷத்தில் நின்றுப்போம் பைக்கில். அந்த நிற்கும் போது எனக்கு அவ்வளோ யோசனை ஓடிட்டே இருந்துச்சு, தங்க விற்கிற விலைக்கு இவன் செயினை தொலைச்சிட்டான் அப்படின்னு. வீட்டுக்கு வர வரைக்கும் ரொம்ப பயந்துக்கிட்டே வந்தோம் ரெண்டு பேருமே. அப்புறம் வந்து பார்த்தா கட்டிலுக்கு அடியில் தான் அந்த செயினே இருந்துச்சு. அப்போ தான் ரெண்டு பேருக்குமே உசுர் வந்துருந்துச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொங்கலும் டிஃபன் சாம்பார் வச்சுருந்தாங்க. மொதல் நாள் சுண்டல் குழம்பு இருந்துச்சு. அதில் சுண்டல் மட்டும் எடுத்து போட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைக்கு போகிற வேலை இருந்துச்சு. ரிஜு நானும் பாட்டி 3 பேருமே நடந்தே போயிட்டோம். சூப்பர் மார்க்கெட் போயிட்டு அப்புறம் கொஞ்சம் கிளிப்ஸு, ஹேர் பேண்ட்லாம் வாங்க வேண்டியிருந்துச்சு. எல்லாமே சூப்பர் மார்க்கெட்லேயே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் மார்க்கெட் போயிட்டோம். ரிஜுக்கும் இந்த சாட் இதெல்லாம் வாங்கினோம். புக் வாங்கினா வந்து ரிஜு கிழிச்சிடுறான். 2-3 புக் வாங்கி கிழிச்சு கிழிச்சு எரிஞ்சிட்டா. அதனால் இந்த மாதிரி சாட் வாங்கிட்டேன் இந்த வாட்டி.
என்னது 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 இது என்னது என்னது? சாக்கி சாக்கி.
என்னதுடா அது பாப்பு? என்னது?
30 பல்லு வந்துருச்சுடி அதாக்கா.
காஃபியில் வந்து முறுக்கு போட்டு சாப்பிட எனக்கு ரொம்ப பிடிக்கும். இடையில வந்து வெயிட் லாஸ்லாம் இருந்தேன்ல, அப்போ வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். சரி இன்றைக்கி ட்ரை பண்ணி சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ காஃபியில் வந்து முறுக்கு போட்டு சாப்பிட்டேன். இது நல்லாயிருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ப்ரெட்டும் ஜாமும் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுவும் எனக்கு சாப்பிடும் போல் இருந்துச்சு. அவன் வந்தோடனே அதை எடுத்து சாப்பிட்டாச்சு.
அம்மா வந்து குழம்பு வச்சுருவாங்க. நான் வந்து பிச்சு போட்ட கோழி மாதிரி பண்ணுவேன். எனக்கு குழம்புல போடுற அந்த கறி பீஸ் வந்து அவ்வளோவா பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி ஃப்ரை மாதிரி பண்ணி சாப்பிடுவேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். கறி பீஸை மட்டும் தனியாக எடுத்து பிச்சு போட்டு வச்சுக்கோங்க. இதில் வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா போட்டு வதக்கிட்டு சிக்கனையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மிளகு சீரக பொடி போட்டுக்கோங்க. அப்புறம் கரம் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி கருவேப்பிலையை போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். குழம்புல போடுற பீஸ் பிடிக்காட்டி நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா குழம்புல போடுற பீஸ் பிடிக்கும்னா நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். எனக்கு எங்கள் அம்மா வைக்கிற குழம்பு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து குழம்பு நாங்கள் நாட்டுக்கோழி வாங்கினா குழம்பு வச்சே ஆவோம். அந்த பீஸ் பிடிக்காதனால நான் இப்படி பண்ணி சாப்பிடுவேன். எங்கள் அம்மா வைக்கிற குழம்ப வந்து அப்படியே குடிக்கலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி நாங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி குடிப்போம். எத்தனை பேர் அப்படி குடிப்பீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சில பேர் ஆனால் குடிக்க மாட்டாங்க. என் தம்பிலாம் குடிக்க மாட்டான். சாப்பாடில் போட்டு ஆனால் பிசைஞ்சு சாப்பிடுவான். ஆனால் எனக்கு குடிக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகை வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க.
அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக
கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வரமிளகா வறுத்து வச்சுக்கோங்க. நம்ம அதில் வந்து மசால் பொடியும் போட போகிறோம். அதனால் வரமிளகா கொஞ்சமாக வறுத்து வச்சா போதும்.
இப்போ வறுத்து வச்சுருந்ததை ஃபஸ்ட்டு.
பொடி மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 30லேருந்து 40 சின்ன வெங்காயத்தை உரித்து எண்ணெய் சேர்த்து வறுத்து வச்சுக்கோங்க. அந்த வறுத்ததை ஆற வச்சு அதே அந்த மிளகு சீரகம்லாம் அரைச்சோம்ல, அது அந்த மிக்சி ஜாருக்குள்ளே போட்டு வெங்காயத்தையும் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து குழம்புக்குன்னு அரைப்போம்ல மசால் தூள், அது மொத்தமாக அரைச்சி வச்சுருப்பாங்க. அதுதான் எங்கள் அம்மா சேர்த்துருக்காங்க. அப்படி உங்கள்கிட்ட மொத்தமாக மசால் தூள் இல்லாட்டி மல்லித்தூளும் நீங்கள் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ நாட்டுக்கோழி நல்லா கழுவிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாலாம் போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு ஒரு 30 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷத்துக்கு வேக வச்சிங்கன்னா சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. மசாலா போட்டு கிளறும் போது எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலை எண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கோங்க. நம்ம குடிக்கும் போது நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லெண்ணெய் சேர்த்தாலும் கசக்கும். அன்றைக்கி செம பசி, குழம்புலாம் குடிக்கல, ஸ்ட்ரைட்டாக சாப்பிட போயிட்டேன். அப்புறம் சாயந்தரம் தான் அந்த குழம்பு சுட வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி குடித்தேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. வீட்டில் வந்து சாக்லேட் தான் இருந்துச்சு. அதனால் அதை எடுத்து சாப்பிட்டாச்சு. நைட்டுக்கும் தோசை ஊற்றி நாட்டுக்கோழி குழம்பு வச்சு சாப்பிட்டோம்.
நைட்டு வந்து ஏதோ பூச்சி கடிச்ச மாதிரி இருந்துச்சு. அதை தட்டி விட்டு நான் தூங்கிட்டேன். காலையில் எழுந்துச்சி பார்த்தா அந்த இடம் வீங்கி இருந்துச்சு. வலினா வலி, ரொம்ப வலி. அப்புறம் அம்மா வந்து ஏதோ இலையை நசுக்கி கொடுத்தாங்க. அப்புறம் அதை வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஓகேயாக இருந்துச்சு. ரிச்சுக்கு தக்காளி சட்னி, தக்காளி கிரேவிலாம் வெறுமனே சாப்பிட பிடிக்கும்.
ம்.
அவங்களுக்கு அப்படி சாப்பிட்டாலும் வயிறுக்கும் சேர மாட்டேங்குது. அதனால் அம்மா இட்லி கூட தக்காளி சட்னியை வந்து தக்காளி கிரேவியை வந்து பிசைஞ்சு வச்சுட்டாங்க. அதுக்கு மேடம் கோச்சிக்கிட்டு மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு அதெல்லாம் பார்க்க க்யூட்டாக இருந்துச்சு. அதை நான் கேப்சர் பண்ணுறதுக்குள்ளே அவங்க அப்படியே ஃபேஸ் ரியாக்ஷன் மாற்றிட்டாங்க.
ரிச்சுமா, ஏன்டா ஏன் கோவம்? ம், சாப்பிட்றா சாப்பிட்றா.
நானும் சாப்பிட்டுட்டு ஹேர் ஆயில் ரெடி பண்ணணுன்ட்டு இருந்தேன். ஏன்னா ஹேர் ரொம்ப லாஸ் ஆகுது. இதுக்கப்புறம் விட்டால் ரொம்ப கொட்டிடும். அதனால் ஹேர் கேர் பண்ணியே ஆகணும். இதுக்கு முன்னாடிலாம் நான் பண்ணியிருக்கேன் 2 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் வந்து இப்போல்லாம் மெயின்டைனே பண்ணுறதில்ல ஹேரை. இனிமேலாவது ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும்னு ஹேர் ஆயிலாக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். வெங்காயம், கருவேப்பிலை, செம்பருத்தி, நெல்லிக்காய், அப்புறம் வெந்தயத்தை நைட்டு ஊற போட்டது, ஆலோவேரா ஜெல் எல்லாத்தையும் அரைச்சி நான் செக்கில் ஆட்டின எண்ணெய் இருக்குல்ல, தேங்காய் எண்ணெய், அதை வாங்கி நம்ம எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருந்ததை போட்டு ஒரு 15 மினிட்ஸ்லேருந்து 20 மினிட்ஸ் வந்து கொதிக்க விட்டுருப்பேன். நல்லா அந்த கலர்லாம் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறம் அதை ஒன் டே ஃபுல்லாக வச்சு பண்ணிக்கலாம்.
ஃபில்டர் பண்ணி யூஸ்.
அன்றைக்கி நைட்டுக்கு வந்து சப்பாத்தியும் வெஜ் குருமாவும் வைக்கலான்னு பிளான் இருந்தோம். அம்மா வந்து சப்பாத்தி போட்டாங்க, நான் வந்து குருமா வச்சேன். இது வந்து எல்லா காயும் போட்டு தேங்காய் சீரகம் மட்டும் அரைச்சி ஊற்றி வச்சோம்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணணும்னு வேணால் தனியாக டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து சப்பாத்திக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லா காயும் மீல் மேக்கரும் இருந்துச்சுன்னா அந்த குருமாக்காகவே சப்பாத்தி போடுவோம், அவ்வளோக்கு நல்லாயிருக்கும். அன்னைக்கு நைட்டு 3 சப்பாத்தியை பிச்சு போட்டு குழம்புல நல்லா ஊற வச்சு சாப்பிட்டாச்சு. இதோட என் வீடியோ முடிச்சுக்கிறேன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.